உயிர் ஆ, உயிர் போ உயிர் போதுன்ட்டாலும் ஒரு டீ கூட வாங்கி தர யோசிக்கிறீங்க.
அது உண்மைதான், அது உண்மைதான். நான் செலவெல்லாம் பண்ண மாட்டேன். அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் செய்வேன், அதெல்லாம் செய்வேன்.
சரி, ஆ.
எக்ஸ்ட்ரா செலவு செய்யக்கூடாது. அது என்னோட ஏதாவது வாங்கி திங்க தேவையில்லாமல் போய் பொறுக்கி திங்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது.
எக்ஸ்ட்ரானா? சரி, இதுதான் உங்களுக்கு இதுவா பேர் சொல்லுவாங்க.
வணக்கம் வணக்கம், வாங்கப்பா. யார் லைவில் வந்தவங்க லைக்கு போடுங்க. லைக்கு யாரோ போட்டுக்கிறாங்களே. Thank you thank you. எனக்கு லைக்கு போட்ட சொந்தங்களுக்கு thank you. வாங்கப்பா, வணக்கம். லைக்கு போடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மெகந்தி உமன், நீ தான் லைக் போட்டியா? ரெண்டாவது லைக்கா? அப்போ முதல் லைக்கு யார் போட்டா? முதல் லைக் யார் போட்டா தெரியலையப்பா. ரெண்டாவது லைக்கு நீ போட்டேன், மூணாவது லைக்கு இரு வந்துருச்சு. மூணு பேர் இருக்கிறீங்க லைக் லைவில். ரெண்டாவது லைக்கு யார்? முதல் லைக்கு யார் போட்டா? முதல் லைக்கு போட்டவங்களுக்கு கிளாப்பு, ரெண்டாவது லைக்கு போட்டவங்களுக்கு கிளாப்பு, மூணாவது லைக்கு, நாலாவது லைக்கு வந்துச்சா? அப்போ யாரோ ஒருத்தங்க போடுறாங்க நமக்கு. மெசேஜ் தான் வெளியே வர மாட்டேங்குதா? உங்கள் நண்பனா? Thank you thank you bro. நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. என்னப்பா டீ குடிச்சாச்சா? குடிச்சிங்களா கேட்டிங்களா? குடிச்சாச்சு டீ. வணக்கம் வாங்க. எனக்கு சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சுப்பா. அதுக்குள்ள லைவ் நல்லபடியாக போகும்போது சார்ஜ் இருக்காது. சார்ஜ் நல்லபடியாக இருக்கும்போது நமக்கு லைவ் வர மக்கள் சரி கிடையாது. என்னடா ஒரு வாழ்க்கை. வணக்கம் வாங்க வாங்க. லைவுக்கு வந்த உறவுகளே சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். வாங்கப்பா. யார் அது லைவ்லே? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் உங்கள் நண்பா. வணக்கம்ப்பா. டீ குடிச்சிங்களா? வணக்கம் வாங்க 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 வாங்க. வணக்கம் வாங்கப்பா. லைவ்ல லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வாங்க. யாரது லைவ்ல இருக்கிறது லைக் போடுங்கப்பா. வணக்கம் வாங்கப்பா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சா? என்ன சாப்பாடு? வணக்கம் வாங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம். டீ குடிச்சிங்களா? வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. பாய் வணங்க வாங்க வாங்க வாங்க. நம்முடைய லைவுக்கு வாங்க சொந்தங்களே உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். வாங்கப்பா, லைக் போடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வாங்க வாங்க.
ஹலோ ஹாய் வணக்கம். ஹாய் சிஸ்டர் வணக்கம். வணக்கம்பா. லைக் டன்னா வந்துச்சு. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. எஸ்விஎஸ் சாப்பிட்டீங்களா நண்பா? வணக்கம். சலாம். வணக்கம் நண்பா. வணக்கம் நண்பா வணக்கம். நம்முடைய இந்த ஒரு நல்ல நட்பு எப்பொழுதுமே இருக்கும். ஆமாம்மா. அப்படியா? சேனலா உங்களோட சேனலா அது? One point three K view இது இருக்குது சப்ஸ்கிரைபர். Okay okay super. சே என்னோட சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் பண்ணிக்கிறேன். சரியா? என்னுடைய சேனலில் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவேன். சரியா? ஓகே ஓகே எஸ்விஎஸ் நண்பா வணக்கம். வணக்கம்ப்பா. பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஓகேம்மா ஓகேம்மா. லைவில் இருக்கிற சொந்தங்களை உறவுகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் டீ குடிச்சிங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்பா. வணக்கம். வாங்கோ வாங்கோ.
ஓகே வாங்க, வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். வாங்கப்பா, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஓகே, யார் அது? எஸ்விஎஸ் வணக்கம்ப்பா. இருக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிறீங்களா? லைக் போட்டிங்களா? ஓகே ஓகேம்மா, கண்டிப்பாக உங்களுடைய சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், சரியா? யார் அது? எனக்கு நாலாவது ஏழாவது லைக் போட்டது யார் அது? வணக்கம், வாங்கப்பா. எட்டாவது லைக் போட்டிங்களா? அது யாரு? லைக்கு போட்டுட்டே இருக்கிறீங்க, கமெண்ட் காணோம். Thank you thank you, ரொம்ப நன்றி. எனக்கு லைக் போடுற சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க நண்பர்களே, வணக்கம். நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்களா? சாதா கவரா?
இது போதுமா? நீ மாதா கோவிலுக்கு போனா ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல வேணாம். மாதா கோவிலுக்கு போனா ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல வேணாம். ஒரு லவ் கொடுத்துருங்க, அது ஒரு பெரிய மாதாவும் கோவிலே மணி தீபம் ஏற்றினேன். ஹலோ ஹாய் வணக்கம் செல்வராஜ். வணக்கம்பா. சுகம் தானே கேட்குறீங்களா? விண்ணரசி உங்களை கேட்குறாங்க. வணக்கம்பா. சுகமா? அவங்க சுகம். எங்க காணுமா? ஆளை காணுமா? ஆளை காணுமா? நான் சும்மா வந்து உக்காந்துருக்கிறேன். ஹலோ ஹாய் வாங்கோ வாங்கோ வாங்கோ. உங்கள் மாங்காய் எல்லாம் தொழிகிற வரைக்கும், ஆ உங்கள் மாங்காய் எல்லாம் தொழிகிற வரைக்கும்
வந்து கேட்டு இப்போ வந்து என்ன
வராங்களா? வேட்டு வேட்டு அப்படி பொறுமையாக வாங்க.
அங்கே நெடுக்க துணியா இருக்குது, நெடுக்க துணியா இருக்குது, தாண்டி வரலான்னு பார்த்தேன்.
தேடி வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய யூடியூப் போடுற ஷார்ட்ஸ் போடுற இடம். இங்கே உட்காந்தா ஷார்ட்ஸ் போடுவேன். நல்லா இருக்குதா? ஷார்ட்ஸ் போடுவேன் இந்த இடத்துல உட்காந்து. தூ பஸ்ஸார் ஹாய் வணக்கம்பா. பசித் பஸ்ஸர் பசித் அப்துல் பசித் வணக்கம்பா. ஹலோ ஹாய் வணக்கம். லைக் போடுங்க. அப்துல் பசித் வணக்கம். நலம்டே நலடே ராஜோ நலம்டே, நல்லா இருக்கண்டே.
வந்து உடனே வந்து
நலம் ராஜன் கூஜன் பாஜன் நலம்.
இல்ல ஓரமா தண்ணி நிற்கும்.
அதான் இவர்கிட்ட இவர் இந்த தடவை வந்து சாக்கில் வாரி எல்லாத்தையும் தூ கொண்டு குப்பையில போடணும்னு நினச்சிட்டு இருந்தாரு.
ம் ஆ ம். இது தண்ணி வந்தா அவர் வந்தா கொடுக்க கவரில் வாரி கூட அவன் மேஸ்திரி வந்தா கூட இது வேணாம் ஐயா, என்ன பூச்சி கட்டி போகுது.
எங்க டைமு? ஆ இங்கே இந்த பக்கம். ஆமாம், ஏதாவது கிடக்கும், சொல்ல முடியாதுல்ல.
ஐயா, அப்புறம் செருப்பு போடாத.
அதெல்லாம் ஒன்று இல்லைன்னா தீ போட்டு தீ போட்டாலும் போதும்ல. தீ போட்டால் இதெல்லாம் வீணாயிடும்.
இங்கே எங்க இங்கே போட முடியாது.
தீ போட்டால் வீணாயிடும்.
இரு, கீழே வா.
ம்
இது அவர் சாக்கில் வாரியா நாங்கள் வச்சா கூட அப்படியே எடுத்து போயிடுவாங்க. தான் சா சாக்கு இல்லை, தினம் குப்பை வர வரும்.
ஆமாம் ஆமாம், பையில பையில வாரி வச்சா போதும்.
வச்சா அங்கே வச்சா அவங்க எடுத்து போட்டு போயிடுவாங்க.
ஆமாம், எடுத்துகிட்டு போவாங்கல்ல. ஆமாம், பார்ப்போம், எடுத்து வைப்போம். ஹாய்
அவங்க உடம்பு பார்த்து
பார்த்துட்டு வா. அங்கே போகிறீங்களா? அந்த அந்த இதை வச்சு ஏற்றி எடுத்துகிட்டு போங்க. அது ஏற மாட்டீங்களா? இப்படி தான் ஏறுவீங்களா? அந்த ஒரு இது இருக்குதுல்ல அவங்களோட அந்த இறங்கி ஏறுறது.
அது
Hello hi hello Rajan Goojan Bajan Bajan Gojan நலம்பா. என்ன ராஜன்? ராஜன் கூஜன் பாஜன் பேஜன் நலம் நலமடா பன்னிக்குட்டி. என்ன வந்து எப்படி கேட்குறியோ நானும் அதே மாதிரி தான் கேட்பேன், சரியா? ராஜன் கூஜன் பாஜன் பாஜன் ஒரே வட்டு பிடிச்ச கூட்டங்கள். சுர்ஜி அஞ்சே அஞ்சு சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இவ்வளோ கதை சொல்கிறல்ல நடராஜன் நடராஜன். அஞ்சே அஞ்சு சப்ஸ்கிரைபர் உனக்கு அவ்வளோ வச்சுட்டு நீ இவ்வளோ கதை. ம் நம்மளை பா என்னெல்லாம் சொல்ல முடிஞ்சதோ சொல்லு. சரியா? இருக்கிறியா ராஜன்? ராஜன் கூஜன் பாஜன் பேஜன் எவ்வளோ அழகாக கதை சொல்கிற டேய் ராஜா. ஆ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? லைக்கை போடு. என்ன உனக்கெல்லாம் ஒரு இது பொம்பளைங்கன்னா அவ்வளோ ஒரு இலக்காரமா? ம் வணக்கம் வணக்கம் வாங்கோ. ஹலோ ஹாய் வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களே உறவுகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க லைவுக்கு வாங்கப்பா. லைக்கை போடுங்கப்பா, கமெண்ட்டை போடுங்கப்பா, சப்போர்ட்டு பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்தவங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். பார்த்தீங்களா நம்ம வீட்டிலேருந்து ஒரு பெரிய பில்டிங் பார்த்தீங்களா? இவ்வளவு பெரிய ஒரு பில்டிங் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல? அடிப்பொலி பில்டிங்.
வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே சொந்தங்களே வணக்கம். இந்த பூனை குட்டியை பாருங்க, ரெண்டு பேரும் எப்படி கோரஸாக உட்காந்துருக்குறாங்க பார்த்தீங்களா? ஹாய் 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 தங்கமயிலி, ஹாய் வணக்கம் பாடி. தங்கமயிலி இங்கே பாரு, தங்கமயிலி இங்கே பாரு. தங்கமயிலி பார்க்குறாளே, தங்கமயிலி பார்க்குறாளே, தங்கமயிலி பார்க்குறாளே, தங்கமயிலி பார்க்குறாளே, தங்கமயிலே தங்கமயிலே தங்கமயிலே, நம்முடைய தங்கமயிலி பார்க்குறாள்.
ஹாய் ஹாய், வணக்கம் மின்னு.
வணக்கம்ப்பா, வாங்கப்பா. லைக் போட, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இந்த பாருங்கள், உங்களுடைய ஒரு அடி அடி பூனை அடி. பூனைகளை பாருங்கள். பூனை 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 சண்டை, பூனை சண்டையை பாருங்கள். பூனை பூனை சண்டையை பாருங்கள். பூனை சண்டையை பாருங்கள். வணக்கம், வாங்க. லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே, வணக்கம். நம்ம லைவ் க்ளோஸ் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? லைவை க்ளோஸ் பண்ண போகிறோம். லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், வாங்க. வணக்கம், வாங்க. லைவுக்கு வந்த சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாங்கள் வந்து லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? வணக்கம். மணி ஆறு ஆயிடுச்சுல்ல. லைவை க்ளோஸ் பண்ணிட்டு சாமிக்கு விளக்கு ஏற்றணும். ஓகே, லைவ்ல ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? யாரெல்லாம் லைவ்ல ரெண்டு பேர்? லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். யார் அது? நடராஜ் வந்து பஜ்ஜி சொஜ்ஜின்லாம் கூப்பிடுறீங்களா? அப்போ நானும் கூப்பிட்றதா? ராஜன் கூஜன் பாஜன் பாஜன்னு. எதுக்கு தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் கமெண்ட் போடுறீங்கன்னு தெரியலையேப்பா.